அடையாளம் தேடி உழல்கின்ற மனித வாழ்வில் சாதிய அடையாளங்களை காண்பதும், மேலானவர் கீழானவர் என்று பிணமாய் ஆன பின்னும் தொடரும் சாதிய அவலமும், சாதியின் பொருட்டு தொடரும் ஆணவ கொலைகளை கடந்து போக நம் மனங்களை உறுத்துவது என்ன? நம் மனங்களை உறுத்துவது என்ன என நம்மை அசைத்து பார்க்கும் சுகிர்தராணியின் பிணங்களின் அரசியல். ஸ்ரீதேவி நடிக்கும் பிணங்களின் அரசியல்.
தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். சாதி ஒழிப்பு போரில் சரித்திரமாகினோம். மங்காது தலித்துகளின் போர்க்குணம். சாதி மடியும் வரை போரிடுவோம் தினம் தினம். தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். மறைஞ்சு தாக்குவது வீரம் ஆகுமா? முட்செடி உரசுவதால் சிறுத்தைகள் சாகுமா? மறைஞ்சு தாக்குவது வீரம் ஆகுமா? முட்செடி உரசுவதால் சிறுத்தைகள் சாகுமா? சிந்திய ரத்தத்தில் சூடு தணியல, சிந்திய ரத்தத்தில் சூடு தணியல. சிதறி கிடந்த உறுப்புகளின் துடிப்பும் அடங்கல. தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். தீயிலே கருகினோம், நீரிலே அழுகினோம். சாதி ஒழிப்பு போரில் சரித்திரமாயினோம்.
புதைக்கப்பட தயாராகிக் கொண்டிருக்கும் புதைக்கப்பட தயாராகிக் கொண்டிருக்கும் புதைக்கப்பட தயாராகிக் கொண்டிருக்கும் எம் பிணங்களில் ஒளி பொருந்திய சிரிப்புகள் காண கிடைப்பதில்லை. வெட்டுண்ட வெட்டுண்ட மரத்தின் ஈரக்கசிவென எப்போதும் துயர்களை பெருக்கிக் கொண்டிருக்கும் என் வலிமிகு வாழ்க்கை இறப்பின் போது கூட கிஞ்சித்தும் வலியில்லா புன்னகையை கையளிப்பதில்லை. எங்கள் பிணங்கள் எல்லாம் இயற்கை மரணத்திற்கு ஏங்குகின்றன. வாழைக்காய சூழ வச்சி ஓ அம்மா அப்பா வட்டில் இல்ல சோறு வச்சி வாரி அள்ளி தின்னும் முன்னே ஓ அம்மா அப்பா வந்துதடி தூக்கு மரம். வடக்கு இருந்து வண்டி வரும். ஓ அம்மா அப்பா வாழக்கொல முன்னே வரும். தெற்கிருந்து வண்டி வரும். ஓ அம்மா அப்பா தென்னங்கோல முன்னே வரும். முதுமையின் முதுகில் பயணித்து இறப்பின் நிறுத்தத்தில் இறங்குவது ஒரு கனவாகவே போய்விடுமோ என தெரியவில்லை. என் பிணங்களுக்கு தெரிந்ததெல்லாம் சாதியின் அரிவாளால் வெட்டப்படுவது. இன்னும் மேலேறி சொன்னால் உன் மதம் பிடித்தவர்களால் கழுத்து புடைப்போடு தலைகள் துண்டிக்கப்படுவது. ஐயோ! மழைக்கால கிணறொன்று இரவோடு இரவாக தன் நீர்மட்டத்தை உயர்த்தி கொள்வதைப் போல மழைக்கால கிணறொன்று இரவோடு இரவாக தன் நீர்மட்டத்தை உயர்த்தி கொள்வதைப் போல உங்கள் உயர்த்தப்பட்ட லத்திகள் என் பிணங்களில் குதத்தில் செருகப்படுகின்றன.
என் செல்லமே, என் செல்லமே, என் செல்லமே! ஆளரவமற்ற காடுகளில் கண்டடையப்படும். ஐயோ! என் கிருமிகளின் நதிகள் எப்போதும் இரத்தத்தையே சுரக்கின்றன. நீங்கள் விரும்பியபடி செய்யுங்கள். நீங்கள் விரும்பியபடி செய்யுங்கள். நீங்கள் விரும்பியபடி செய்யுங்கள். நீங்கள் விரும்பியபடி செய்யுங்கள். நாங்களும் ஒரு நாள் உங்கள் பிணங்களை ஆர்ப்பாட்டத்துடன் புதைப்போம், கொண்டாட்டத்துடன் எரிப்போம், குதூகலத்துடன் கொளுத்துவோம். இப்போது உங்கள் ஓராயிரம் முகங்களில் மெல்ல மெல்ல பரவுகிறது நாங்கள் மென்று துப்பிய எச்சில். இந்த நிகழ்ச்சிக்கு மனித அமைப்பு சார்பில் செல்வி மனோ தோழருக்கும் அனைத்து பெண்கள் கூட்டமைப்பு சார்பிலும் மனமார்ந்த நன்றி. இந்த நாடகத்தின் நெறியாளுகை தோழர் சாரதி அவர்கள். புதிய தலைமுறை ஒரு ஷோவில் நடிச்சிட்டு இருக்காரு.
தேசிய நாடக பள்ளி பயின்ற ஜானகி தோழர். முகமூடி அரங்கம் அவர் செயல்படுத்திட்டு இருக்காரு. இந்த வடிவமைப்பு, இந்த ஆர்ட், இதெல்லாமே கூத்துப்பட்டறை ஆராய்ச்சி அவர்கள் செயல்படுத்தி வரைஞ்சி கொடுத்துருந்தாரு. நான் வந்து ஸ்ரீதேவி கூத்துப்பட்டறை மனிதி அமைப்பில் இருக்கேன். நன்றி, எல்லாருக்கும் நன்றி.